Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏ. ஆர் முருகதாஸ் இயக்கத்துல மதராசி படம் ரிலீஸ் ஆயிருச்சு. படம் பார்த்தாச்சுங்க. ஆக்சுவலா படத்துடைய கோர் சப்ஜெக்ட் வந்து லவ் தான். ஆனா அதை எப்படி மேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கஜினி பட சாயல்ல துப்பாக்கி படத்துடைய அந்த ஸ்கிரீன் பிளே, அந்த ஒரு எமோஷன்ல படத்தை வந்து கையாண்டிருக்காரு நம்ம டைரக்டர். இன்னும் சொல்லப்போனா படத்துடைய ஃபர்ஸ்ட் ஒரு டென் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸே தெரிஞ்சிருச்சு, கண்டிப்பா இந்த படம் வந்து மொக்கையா இருக்காது அப்படின்னு.
அவன் உடம்புக்கு ஒண்ணும் இல்லம்மா, மூளைதான். அவன் ஒண்ணு நினைச்சிட்டான்னா.
ஏஆர்எம் கடைசியாக எடுத்த தர்பார், இந்த சிக்கந்தர், அதுக்கப்புறம் ஸ்பைடர், இதான் ரொம்ப மோசமான படங்களாக இருக்கும். முருகதாஸ் டச் இல்லவே இல்லையே அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொண்டு வந்துச்சுங்க. ஆனால் மதராசி படத்துடைய ட்ரெய்லர் வரதுக்கு முன்னாடியே சில சின்ன சின்ன ப்ரொமோ ஷூட் மாதிரியும் சின்ன சின்ன கிளிப்பிங்லாம் வந்துச்சு. அப்போவே தெரிஞ்சிருச்சு கண்டிப்பாக இந்த படம் வந்து கஜினி, கத்தி, ஏழாம் அறிவு, துப்பாக்கி, ரமணா அந்த அளவுக்கு இருக்குமா தெரியாது. கண்டிப்பாக இந்த சிக்கந்தர், அந்த தர்பாரு, ஸ்பைடரு, அங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு படம் எடுத்தார் அகிரான், அந்த அளவுக்கு மோசமாக மட்டும் இருக்காதுன்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சுங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. வழக்கமான ஏ. ஆர் முருகதாஸ் டச் வந்து எல்லா இடத்துலையுமே தெரிஞ்சிச்சுங்க.
துப்பாக்கி எவன் கையில இருந்தாலும் வில்லன் நான் தான்டா.
இந்த கதைக்கு சிவகார்த்திகேயன் கரெக்டாக அமைஞ்சிருக்காரு. ஏன்னா இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மாஸ் ஆக்ஷன் ஹீரோ மட்டும் இல்லைங்க, ஒரு இன்னசென்ஸான ஒரு பைத்தியம் மாதிரி ஒரு கேரக்டர் வந்து அதை கையாண்டிருக்காரு. ஏன்னா மாஸ் ஆக்ஷன் அப்படின்னா டக்குன்னு வந்து சூர்யா இல்லை அந்த மாதிரி விஜய் அவங்கள வச்சு பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பைத்தியம், ஒரு மென்டல் டிசார்டர், ஒரு மாதிரி ஒரு நோய் வந்துருக்கு தெரியுமா, அதை அப்படி தான் சொல்ல வரேன். அதை வந்து பெரிய பெரிய ஹீரோக்களுக்கு அவங்களுக்கு நம்ம ஏற்றுக்க முடியுமான்னு தெரியல. பட் சிவகார்த்திகேயன் அந்த இன்னசென்ஸில் நம்ம ரொம்பவே நல்லா பார்த்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்காருங்க ஆக்சுவலாக வந்து. அதுக்கப்புறம் காமெடிலாம் போகிற போக்கில் ரெண்டு மூணு டைமிங் போட்டு சிரிக்க வைக்கிறாரு. ரொமான்ஸ் சீனில் நல்லா பண்ணியிருக்காரு. லவ் சீனில் அடட நல்லா பண்ணுறாரு அப்படின்னு ரொம்ப மெச்சூர்டாக அவர் வந்து ரொம்ப ஆக்டிங் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காருங்க. முருகதாஸ் வந்து முக்கியமாக இந்த படத்துக்கு எழுதியிருக்காரு. எழுத்து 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 சூப்பராக எழுதியிருக்காருங்க. முக்கியமாக வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்காரு பாருங்க. துப்பாக்கி படத்துடைய வில்லன் வேற மாதிரிங்க.
துப்பாக்கி எவன் கையில இருந்தாலும் வில்லன் நான் தான்டா.
படத்தோடைய வில்லன் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் ஹீரோ ஜெயிப்பார்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தை நடிச்சக்கூடிய அந்த வில்லன் இருக்கார்ல, அவர் வரக்கூடிய சீன் எல்லாமே மாசுங்க. ஃபைட் பண்ணுறாரு, ஹீரோ தாண்டி செம்ம ஒரு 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 ஸ்கில்லோட இருக்காருங்க. இவர் பார்க்கும்போது அப்படி இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல ஒரு சீனில் ஹாஸ்பிட்டல் தப்பிப்பார். அந்த சீன் மேக் பண்ணுற ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்குங்க.
அந்த இதில் ரொம்ப அழகாக பின்னி பெடல் எடுத்துட்டாருங்க. ஃபஸ்ட்டு வரக்கூடிய பத்து நிமிஷமாக இருக்கட்டும், கிளைமேக்ஸ்லாம் ஃபைட்லாம் சிவகார்த்திகேயனா இருக்கட்டும், இங்கிட்ட வந்து வில்லனாக இருக்கட்டும், ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காருங்க. ஏங்க முக்கியமாக தமிழ் சினிமாவில் வந்து மாஸ் என்டர்டெய்னரான ஒரு ஆக்ஷன் படம் வந்து ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய படங்கள் தான் இருக்குல்ல. அது முக்கியமாக மதராசி ரொம்ப நாளுக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் வந்த பெஸ்ட்டு ஒரு ஆக்ஷன் என்டர்டெய்னர்னு கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லலாங்க. அப்புறம் தமிழ் சினிமாவில் பெரிய டேரக்டர் பெரிய ஹீரோ எடுக்கக்கூடிய படங்களை வரக்கூடிய ஆக்ட்ரஸ் அந்த ஹீரோயின் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, ஏதோ ஷோகேஸ் மாதிரி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. பட் இந்த படத்தில் வந்து முருகதாஸ் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பண்ணக்கூடிய படங்களில் அவங்க ஹீரோயினுடைய அந்த கேரக்டர் ஆர்க் இருக்குல்ல, அதை அப்படியே இந்த படத்தில் கொண்டு வந்திருக்காங்க. படத்துடைய பிகினிங்லேருந்து எண்டிங் வரையும் அந்த ஆக்ட்ரஸ் கூடவே வந்து போகிறாங்க. அந்த ஆக்ட்ரஸ் தாங்க அந்த படத்துடைய கோர். ஏன்னா அந்த ஆக்ட்ரஸ் லவ் பண்ணுறாங்க ஆக்டரை, அந்த லவ் தான் அந்த படத்தோட கோரு. அந்த கோரை வந்து சூப்பராக கையாண்டிருக்காரு நம்ம டைரக்டர் ஏ ஆர் முருகதாஸ். இன்னைக்கு இந்த வருஷத்துல நிறைய டேரக்டர் தோத்து வெளியே போயிட்டாங்க. முருகதாஸ் உள்ள வரமாட்டாருன்னு நினைக்கும் போது உள்ள வந்தாரு, கிரவுண்டுக்கு வந்தாரு, ஜெயிச்சு காட்டிட்டாருங்க. He's come back.
நான் யானை இல்ல குதிரை, சும்மா டக்குன்னு எந்திரிப்பேன் அப்படின்னு. அந்த குதிரை வந்து முருகதாஸ் சார் தான். அதை நீங்க மദ്രാசியில பாப்பீங்க ஹண்ட்ரட்.
அனிருத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் படத்தை வந்து அடுத்த லெவல் கொண்டு போகுது, சூப்பராக பண்ணியிருக்காரு. மொத்தத்தில் இந்த மதராசி படம் மற்ற ரிவ்யூஸ்லாம் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க படம் லாஜிக்கில் இந்த ஓட்டம் இருக்குது, அதுக்கப்புறம் படத்தை இந்த மாதிரி கொண்டு போயிருக்கலாம், ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் செகண்ட் ஹாஃபில் லேக்காக இருக்கு. எதையுமே கண்டுக்காதீங்க. ஸ்டார்டிங்கில் ninety seven, ninety eight, two thousand seven, two thousand செவன்டீன்லாம் நம்ம ரிவ்யூ பார்த்த படத்தை பார்த்தோம். ஆட்டோமேட்டிக்காக பிடிச்ச படத்தை பார்த்துட்டு கொண்டாட்டி போயிட்டே இருக்கலாங்க. யார் பேச்சையும் கேட்காதீங்க. இந்த படம் சூப்பராக இருக்குது.
இது என் ஊர் சார், நானும் கூட நிப்பேன்.